விதைக்குக் கைவிதை முந்தியதாம். எருக்காத்தால் விளையும் இனம்காய்ஞ்சால் விளையாது. பொறுத்தவன் பூமியாள்வான் பொங்கியவன் காடாள்வான். எடுத்துண்டால் குறையாது கேணி நீர் கொடுத்துண்டால் குறையாது செல்வம். அன்பிற்கு மூப்பில்லை ஆசைக்கு நரையில்லை வம்புக்கு நீதியில்லை வறுமைக்குக் கோடில்லை செல்வத்திற்கு முடிவில்லை சிந்தித்துப் பாருங்கள் நேயர்களே. அந்தரப் பின்னலைப் போல் அழியும் இத்தேகம் அத்துடன் உனக்கென்ன சிநேகம். மந்திரம் அருளும் ஈசன் மலரடி மனத்தில் எண்ணி சுந்தர ஜோதியை துணைகொள் மனமே. ராமனின் நாமம் நாளும் ஜெபிப்போர்க்கு தொல்லை துயரமும் சோர்வு மயக்கமும் எல்லா பிணிகளும் நில்லாமல் ஓடிட எல்லோர்க்கும் அருள் செய்வாய் இறைவா. மூட நம்பிக்கையை முற்றிலும் ஒழித்துக் காட்டுங்கள் முன்னேறுங்கள். காடனுக்கும் மூடனுக்கும் கதையைச் சொல்லுங்கள் காரணங்கள் கேட்டால் கருத்தைச் சொல்லுங்கள். வீணுக்குக் கடையை விரித்து வைக்காதே ஞானிக்குக் கடையை மூடிவிடாதே. கடை விரித்தோம் கொள்வார் இல்லை கட்டிக் கொண்டோம் என்றார் வள்ளல் பெருமான். நேற்றிருந்தார் இன்று காணோம் நாளை இருப்போம் என்று நம்பி காலத்தைக் கழியாதே. நாளை அளப்பானை நம்முன் கண்டுகொள் நெஞ்சே. திரு அம்பலத்துள் ஆடுகின்ற ஐயன் திருவடியைப் போற்றி இமை நாட்டத்துமுன் கண்டு பணிந்தால் கதி சேர வழி உண்டு நெஞ்சே நீ உணர்ந்து கொள். தொண்டருடன் கூடி சூட்சுமத்தில் நின்று உனைப் போற்றாமல் நாளும் பண்டருடன் கூடி வாழ்விதனைக் காணாமல் அண்டமெல்லாம் தெய்வமென்று அலைந்தாய் மனமே. காலை எழும் கதிரோனைக் கண்டு பணியாமல் மாய்க இருள் மயக்கத்திலே சிக்கிக் கொள் இழந்த குருடன் குழியில் விழுந்தாற்போல் ஞான வழி நின்று நாயகனைப் போற்றாமல் நாள் கழிந்து போயிற்றே நெஞ்சே நீ நினை. கடற்கரையும் குளம் நதியும் தினம் மூழ்கி கடவுள் தன்னிலை கண்ட மெய்ஞானிகளைத் தேடித் தொழுதால் சித்தியும் முத்தியும் கூடி வரும் உன்னிடத்தில் உணர்வாய் மனமே.